யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது. நீங்கள் எல்லாரும் தப்பு தப்பாக சொல்கிறீங்க. இந்த வாக்கை பிரிக்கிறது அப்படின்னு இல்லை. இந்த நேரத்தில் இந்த பிள்ளைகள் சொல்கிறது சரியாக இருக்குது, இவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு மக்கள் நினச்சா அவங்களுக்கு வாக்கு தருவாங்க, அவ்வளோதான். பிரிக்கிறதுனா நீங்கள் ஏதோ கூரை வீடு போல் ஏறி ஓட்டை பிரிச்சிருவாரு, கூரையை பிரிச்சிருவாருன்னே பேசிக்கிறீங்க. அப்படி யாரும் யாருடைய வாக்கையும் பிரிக்க முடியாது. அதெல்லாம் சும்மா சொல்கிறது, யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிலாம் பார்த்துக்கூடாது. நாங்கள் ஒரு கோட்பாட்டை வச்சு நகர்றோம். இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலுக்கு முற்றுமுழுதாக ஒரு மாற்று கோட்பாட்டை வைத்து நீங்கள்லாம் வெறுக்கிற அருவருக்கிற பகத்சிங் என்ன சொல்கிறான்? வெளிப்படையாக அநீதிகளால் கட்டப்பட்ட சமூகத்தை தகர்த்து புதிதாக ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சிங்கிறான். அப்படிப்பட்ட புரட்சியை முன்னெடுக்கிற பிள்ளைகள் தான் நாங்கள். சமரசம் செய்யணும்னா எப்போவோ கோடிக்கணக்கான பணத்தை வாங்கிட்டு சீட்டை வாங்கிட்டு இந்த கட்சியிலோட சேர்ந்துருக்கலாம். அப்போ நாங்கள் எதுக்கு தனியாக கட்சி ஆரம்பிச்சிருக்கணும்? நாங்கள் இந்த கட்சியில போய் சேர்ந்துருக்கலாமே, இந்த கட்சியில இணைந்திருக்கலாமே. அப்போ தனியாக ஒரு அமைப்பை ஏன் கட்ட வேண்டியது தேவை வருது? இந்த அரசியல்ல இருந்து இந்த கோட்பாடு, இந்த தத்துவங்கள், இதிலிருந்து இந்த சித்தாந்தங்களுக்கு மாற்றாதான் நம்ம ஒரு கோட்பாட்டை வச்சு கட்டுறோம். அது எடுத்தோடனே எல்லாத்தையும் ஏற்றுக்குருவாங்களா என்ன?